எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எப்பவுமே நம்ம கமல் ஹாசன் சார் பேசினா அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ கிளியராலாம் புரியாது, பயங்கரமாக வந்துட்டு சுத்தல்ல விட்டுருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பாருங்களேன், Thug Life படத்துடைய ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின விஷயம் எல்லாருக்குமே புரிஞ்சு போயிட்டு அது அவருக்கே வந்துட்டு பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் தான் சொல்லணும். ஸோ அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்துட்டு சிவராஜ்குமார் வந்திருந்தார். அவர் கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய ஆக்டர். ஸோ அவர் வந்திருந்தார். எல்லாரை பற்றியும் புகழ்ந்து பேசும்போது சிவராஜ்குமாரை பற்றியும் புகழ்ந்து பேசணும், அவரையும் வந்துட்டு என்ன மாதிரி தான் அவர் அப்படின்னு சொல்றதுக்காக ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லேருந்து வந்தது தான் கர்நாடகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது எனக்குள்ளேருந்து தான் வந்துட்டு சிவராஜ்குமாரும் இருக்காரு அப்படின்னு பேச பண்ணாரோ என்னவோ தெரியல. இதை வந்துட்டு கர்நாடகாவை சேர்ந்த மக்கள் எல்லாமே வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி இப்படி சொல்லலாம், கர்நாடகா வந்துட்டு தமிழ்லேருந்து வந்துச்சா, அப்போ தமிழ் தான் முதல்ல வந்துச்சா அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ மேபி இது உண்மையாக இருக்கலாம், பட் அது எனக்கு தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய டாப்பிக்கு, அதை பற்றி பேசணும்னா நிறைய ரிசர்ச்லாம் பண்ண வேண்டியிருக்கும். பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ எதர்ச்சியாக பேசுனதை அவங்க பயங்கரமாக வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு இல்லை கமல் ஹாசன் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும், அப்படி கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு சமீபத்தில் ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. யார் விட்டுருக்கா? கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை வந்துட்டு ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துட்டு கமல் ஹாசன் அவர்கள் மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா அவர் பேசின விஷயத்துக்கு அவருடைய Thug Life படத்தை கர்நாடகாவில் வெளியிட விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. பட் இந்த பக்கம் கமல் ஹாசன் சார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்லை என்ன நடந்தாலும் சரி நான் அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்க போறது கிடையாது, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி இவரும் விடாப்படியா இருந்து வந்துகிட்டு இருக்காரு. இதனால் பாதிக்கப்பட போது யாரு? Thug Life படத்துடைய தயாரிப்பாளரும் அதை விநியோகஸ்தம் பண்றவங்களும் தான். ஸோ கன்ஃபார்மாக வந்துட்டு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். இல்லைன்னா கடைசி டைம்ல வந்துட்டு மேபி கமல் ஹாசன் சார் வந்துட்டு மன்னிப்பையே வந்துட்டு வேற மாதிரி ஏதாவது கேட்டுருவாரு. அதாவது மன்னிப்பு என்பது மன்னிப்பு கேட்கும் மனிதர்களிடம் மன்னிப்பு என்பது வேறு மாதிரி கருத, அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கன்ஃபார்மாக அதை சமாளிச்சிருவார்ன்றதுல டவுட்டே கிடையாது. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.